மது பழக்கமானது ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கொண்டு போய் அவனுடைய வாழ்க்கையை சீரழிக்கும் அப்படி என்பதை நமக்கு நீதிமொழிகளில் ரொம்ப அழகாக என்ன பண்ணப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. சொல்கிறார் பாருங்க, ஐயோ, எடுத்த உடனேமே நல்லா பாருங்க, ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. அப்போ சண்டைக்கு காரணம் குடி. கவனிக்கிறீங்களா? வேதனைக்கு காரணம் குடி, துக்கத்துக்கு காரணம் குடி, புலம்பலுக்கு காரணம் குடி, காயங்களுக்கு காரணம் குடி, ரத்தங்கலங்கின கண்களுக்கு காரணம் குடி. அப்போ ஒரு குடிப்பழக்கம் ஒரு மனிதனுடைய அத்தனை விஷயங்களையும் பாதிக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவனுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது குடிதான் காரணமாக இருக்குது. மது ரொம்ப காரணமாக இருக்குது. அப்போது மதுபானம் இருக்கும் இடத்துல தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்தும் பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும். நீ அப்படி தோன்றும் போது அதை என்ன பண்ணாத, நீ அதை பாராதே, அது மெதுவாக இறங்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப பளபளன்னு இருக்கும், ரொம்ப ஸ்டைலாக. முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை என்ன பண்ண நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை என்ன பண்ணுமா பேசுமா. உன்னுடைய உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சாய்ந்திருக்கிறவனைப் போல, பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலவும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். என்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்கிறேன் பாருங்க, குடிச்சு அழிஞ்சு போனவங்க ஏகப்பட்ட பேர் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய ஏரியாவில் அநேகர் குடிக்கிறார்கள். குடிக்கிறவங்களுடைய வாழ்க்கை எந்த லெவலுக்கு போயிருக்குங்கிறத நான் பார்த்துருக்கேன். அவங்க பிள்ளைங்கள் எந்த அளவுக்கு தவிச்சிருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். விளையாட்டுத்தனமாக செய்கிற காரியங்கள் எந்த அளவுக்கு சீரியஸாக கொண்டு போய் விடுதுங்கிறதும் எனக்கு தெரியும். இப்படிப்பட்ட தீமையான காரியங்களை விட்டு நாம் நன்மையான காரியங்களை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். கவனிக்கிறீங்களா? யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தங்கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்கள்.
கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களும். அப்போது இப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களை அந்த இடத்திலிருந்து மீட்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். நாம் தேவனுக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு ஊழியன்னு பார்த்தீங்கன்னா இது கூட. இது மனுஷனாக தேர்ந்தெடுக்கிற காரியங்கள். அவன் நினச்சா ஈஸியாக என்ன பண்ணலாம், அதை விடலாம். ஆனால் அதுக்கு நாம் அடிமையாகாதபடிக்கு நாம் அதை விட்டு விலக வேண்டும் என்பது தான் தேவனுடைய சித்தம். நாம் தேவனுக்கு அடிமையாக இருந்துட்டு போயிடலாம். இப்படிப்பட்ட பாவங்களுக்கும் இப்படிப்பட்ட தீமையான காரியங்களுக்கும் நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய செயலுக்கும் ஒருபோதும் நாம் அடிமையாக இருக்கக்கூடாது. வீட்டில் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் அநேகர் என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட செயலுக்கு என்ன பண்ணுறாங்க, அடிமையாக இருக்கிறாங்க. ஒரு நாள் யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற அதே வாய் தான் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அடிமையாக இருக்குது. என்னால் விட முடியல, என்னால் இதை என்ன பண்ண முடியல, விட்டு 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 விட முடியல, என்னால் தொடர்ந்து நான் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்றீங்க. ஏன் அங்கே பேசுகிறவங்க இங்கே பேச மாட்டீங்க? அந்த தைரியம் ஏன் இங்கே இருக்க மாட்டேங்குது? நீங்கள் நினச்சா முடியும். நீங்கள் நினச்சா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். தேவன் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். தயவு செய்து இந்த குடிப்பழக்கத்தையும் இந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தையும் தயவு செய்து என்ன பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடுங்கள். அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த உலகத்துக்கும் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு தொண்டு, மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியங்களாக இருக்கும். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.